Hello everyone. போன வாரம் நம்ம போன பாடத்துல வந்து நம்ம பி verbs பார்த்தோம். Am, is, are. அதுவே கடந்த காலத்துல எப்படி வாஸ் அண்ட் வேரா மாறும், அதுவே எதிர்காலத்துல எப்படி will பியா மாறும், கரெக்டா? அது நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணா மாத்திரம் போராது. இப்போ நம்ம ரியல் லைஃப்ல பாத்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் கேட்போம். நீ நேத்தி ரிசப்ஷன்ல இருந்தியா? ரைட்? அவங்க நேத்தி பீச்ல இருந்தாங்களா? நீங்க நேத்தி கோவமா இருந்தீங்களா? கேட்போமா இல்லையா? நாளைக்கு நீங்க பெங்களூர்ல இருக்க போறீங்களா? ரைட்டா? கேள்வி கேட்போம். கேள்வி கேட்கறத நம்ம கத்துக்கணும். அதே மாதிரி மறுத்து சொல்றது, இல்லன்னு சொல்றது. இல்ல நான் நேத்தி ஆஸ்பத்திரியில இல்லையே, இல்ல நாளைக்கு நான் பெங்களூர் இல்ல பெங்களூர்ல இருக்க போறது இல்லையே, இல்ல நான் உங்ககிட்ட கோவமா இல்லையே, ரைட்டா? அந்த இல்லங்கிற வார்த்தை மறுத்து சொல்றது, அதுக்கு பேரு நெகட்டிவ் சென்டென்ஸ். ஓகே, மறுத்து சொல்ற, அதாவது இல்லைன்னு சொல்ற வார்த்தைக்கு பேரு இங்கிலீஷ்ல நெகட்டிவ் சென்டென்ஸ். சோ அது எப்படி ஃப்ரேம் பண்றதுன்னு நம்ம கத்துக்கணும். அதை இந்த கிளாஸ்ல நம்ம கத்துக்க போறோம். வாங்க போர்டுக்கு போலாம். ஓகே, கேள்வி மறுத்து சொல்லுதல். ஓகேயா? Questions and negatives. இது எதுல கத்துக்க போறோம்? பி வேர்ப்ஸ்ல கத்துக்க போறோம். ஓகேங்களா? இப்போ ஏற்கனவே நான் உங்களுக்கு லெசன் சொல்லி கொடுத்துட்டு, வருண் கோபமாக இருக்கிறான். சோ வருண் சிங்குலர், என்ன போடணும்? ஒருமைக்கு இஸ் போடணும், கரெக்டா? Varun is angry. இது நிகழ்காலம், இப்ப நடந்துட்டு இருக்கு. வருண் இப்ப கோபமா இருக்கான். Varun is angry. இப்ப நம்ம கேள்வி என்ன கேட்கணும்? வருண் கோபமா இருக்கானா அப்படின்னு கேள்வி கேட்கணும் தானே. அதுக்கு என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். இந்த இஸ் எடுத்து சென்டென்ஸோட பிகினிங்ல போட்டுடணும். ஓகே, சென்டென்ஸ் அந்த இஸ்ஸோட ஆரம்பிக்கணும். Is Varun angry? ஓகேயா? இந்த ஹெல்பிங் verb is தானே நம்ம பி verb is, அதை நம்ம நடுவுல போட்டோம் இல்லையா? Varun is angry. அதே இஸ் தூக்கி நம்ம சென்டென்ஸோட பிகினிங்ல போட்டு பின்னாடி கேள்விக்குறி போட்டுட்டோம்னா இது கொஸ்டினா மாறிடும். Is Varun angry? இங்க நீங்க ஒரு விஷயம் ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, is Varun is ஆங்கிரின்னு ரெண்டு வாட்டி இஸ் போடுவாங்க, கரெக்டா? அது நீங்க பண்ணாதீங்க. ரெண்டு இஸ் போடக்கூடாது, ஒரே ஒரு இஸ் தான். Is Varun angry? நடுவுல இருக்கிற இஸ் தூக்கி முன்னாடி போட்டுடணும். Is Varun angry? Varun கோவமா இருக்கானா? இப்போ negative sentence, no Varun is, இந்த is original sentence is அப்படியே வச்சுக்கோங்க. பக்கத்துல ஒரு not, NOT, not angry. இல்ல வருண் கோபமாக இல்லை. ஓகேங்களா? சோ மறுத்து சொல்ற சென்டென்ஸ், நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி வரணும்? Varun is not angry. ஓகேயா? இப்போ அடுத்தது, அவங்க ரிசப்ஷன்ல இருக்காங்க. சோ அவங்கங்கிறது பன்மை. சோ பன்மைக்கான வார்த்தை உங்களுக்கு நான் போன கிளாஸ்ல ஏற்கனவே சொல்லி கொடுத்தேன், போன லெசன்ல.
இருக்காங்க என்ன வரும்? They are at the reception. அதாவது அவங்க இப்போ ரிசப்ஷன்ல இருக்காங்க, நிகழ்காலம். இப்போ அவங்க ரிசப்ஷன்ல இருக்காங்களா அப்படி எப்படி கேக்குறது? அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஆரை தூக்கி இங்க முன்னாடி கொண்டு வரணும். Are they at the reception? இப்போ அவங்க ரிசப்ஷன்ல இருக்காங்களா? Are they at the reception? நீங்க சென்டென்ஸ் வேற எந்த விதத்துலயும் மாத்த வேண்டாம். இந்த ஆரை தூக்கி முன்னாடி போட்டுடணும், அவ்வளவுதான். No, they are not at the reception. இல்ல, அவங்க ரிசப்ஷன்ல இல்ல. சோ இந்த they are at the reception இருக்கு இல்லையா, அது பக்கத்துல நீங்க ஒரு நாட் போட்டணும். ஆர் பக்கத்துல நாட் போட்டணும். இப்போ நான் சொல்லி கொடுக்கறது எல்லாமே தயவு செஞ்சு நான் சொல்றதோட நீங்களும் ரிப்பீட் பண்ணுங்க. உங்க நோட் புக்ல வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. எழுதுறதோட இல்லாம நான் சொல்ற வார்த்தையை எனக்கு பின்னாடி நீங்களும் ரிப்பீட் பண்ணுங்க. அப்பதான் அந்த ப்ரொனவுன்சியேஷன் எதுக்கு பின்னாடி எது வரணும், எங்க ஆர் வரணும், எங்க எஸ் வரணும், இஸ் வரணும், அதெல்லாம் உங்களுக்கு மனசுல பதியும். சரிங்களா? இப்ப பாருங்க, நீ உடல் நலம் இல்லாம இருக்கிறாய். சோ இருக்கிறாய்க்கு யூக்கு என்ன வரணும்? பிரசன்ட் டென்ஸ்ல ஆர் வரணும். ஓகே, you are sick. இப்போ நீ உடல் நலம் இல்லாமல் இருக்கியா அப்படி கேட்கணும். இந்த ஆற கொண்டு வந்து இங்க முன்னாடி போட்டுடணும். Are you sick? உனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கியா? ஆர். ஓகே, ஆற முன்னாடி கொண்டு வந்துடணும். இப்போ இல்ல, you are not sick, உனக்கு உடம்பு சரியில்லாம ஒண்ணும் இல்ல, நீ நல்லா தான் இருக்க. அப்ப என்ன சொல்லணும்? You are not sick. இந்த ஆற இங்க கொண்டு வந்துடணும். சரிங்களா? சோ இப்படிதான் questions and negatives frame பண்ணணும். இப்ப என் கூட சொல்லுங்க, அவங்க கோவமா இருக்காங்களா எப்படி கேக்குறது? தேக்கு என்ன வரணும்? Are. Are they angry? Right? நம்ம ட்ரிச்சில இருக்கோமா? Are we at Trichy? ஐக்கு என்ன வரணும்? ஆம் வரணும் நிகழ்காலத்துல. Am I smart? நான் புத்திசாலியா இருக்கேனா? இப்ப இதுக்கெல்லாம் என்ன நெகட்டிவ் சென்டென்ஸ் நீங்க சொல்லுங்க பாக்கலாம். They are not angry. அவங்க கோபமாக இல்லை. We are not at Trichy. நம்ம ட்ரிச்சியில இல்லை. இது negative sentence. Okay, I am not smart. Okay, இதுதான் நெகட்டிவ் சென்டென்ஸ்.
இப்போ நம்ம கடந்த காலத்துக்கு போலாம். கொஸ்டின்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்க்கு, கேள்வி கேட்கறதுக்கு மறுப்பு சொல்றதுக்கு. இப்போ நான் நேத்தி மால்ல இருந்தேன். ஸோ இருந்தேனுக்கு என்ன போடணும்? யூக்கு வேர் வரும். You were at the mall yesterday. நீ நேத்தி மால்ல இருந்தியா எப்படி கேட்கறது? அந்த வேர் எடுத்து இங்க போட்டணும். Were you at the mall yesterday?
ஓகே, இல்ல நேத்தி நீ மால்ல இல்ல, நான் உன்னை பார்க்கல நேத்தி நீ மால்ல இல்ல. You were not at the mall yesterday. So இந்த ஒரிஜினல் சென்டென்ஸ்ல வேர் பக்கத்துல நாட் போட்டணும், அது மறுப்பு சொல்றது. You are not at the mall, நீ மால்ல இல்ல. இப்போ நீங்க இது எல்லாத்துக்குமே பண்ணலாம். பேபி நேத்தி தூக்க கலக்கத்துல இருந்தது. பேபி ஸ்லீப்பினா தூக்க கலக்கத்துல. ஸோ இந்த பேபி என்ன வரும்? பேபி சிங்குலர் தானே, ஒருமை தானே, அப்போ வாஸ் வரும். இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த வாஸ் என்ன பண்ணணும்? குழந்தை நேத்தி தூக்க கலக்கமா இருந்ததா, ஸ்லீப்பியா இருந்ததா கேட்கறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வாஸ் எடுத்து இங்க போட்டுட்டு was the baby sleepy yesterday? Baby நேத்தி தூக்க கலக்கமா இருந்ததா? The baby was not sleepy yesterday. இல்ல நேத்தி குழந்தை தூக்க கலக்கமா இல்ல. ஓகேங்களா? இப்போ நீங்க என்ன பண்ணணும், நான் உங்களுக்கு present டென்ஸ்க்கும் பாஸ்ட் டென்ஸ்க்கும் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்களே ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க பி வேர்போட. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க என்ன சொல்லுங்க, the train is at Tambaram. இந்த சென்டென்ஸ், இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் நீங்க ஃப்ரேம் பண்ணிக்கோங்க உங்க நோட் புக்ல, சரியா? இல்ல உங்க மைண்ட்ல சொல்லிக்கோங்க. இப்போ இதுக்கான கொஸ்டின் என்ன வரணும்? Is the train at Tambaram? Train தாம்பரத்துல இருக்கா? கரெக்டா? இப்போ இதுக்கான நெகட்டிவ் நீங்களே ஃப்ரேம் பண்ணுங்க. No, the train is not at Tambaram. So நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு லெசன் நடத்துறச்சையும் நீங்க இந்த மாதிரி உங்க நோட் புக்ல முதல்ல ஃப்ரேம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க எழுதுறதுக்கு தான் பழக்கம் வரும் உங்களுக்கு, பேசுறதுக்கு வராது. அதனால நீங்களே சொல்லி பார்த்துக்கணும் சென்டென்ஸ், சரியா? என்னென்ன நம்ம சென்டென்ஸ் கிளாஸ்ல நீங்க நான் சொல்லி கொடுக்குறேனோ அதை எல்லாத்தையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். நோட் புக்ல எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும், உங்க மைண்ட்ல நீங்களே சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ பாஸ்ட் டென்ஸ் ஒன்று பார்க்கலாம், ரைட்? வர்ஷா என்ன வரணும்? Was at the school yesterday. Varsha நேத்தி ஸ்கூல்ல இருந்தா. ஸோ இப்போ நீங்களே இதுக்கு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணுங்க. Was Varsha at the school yesterday தானே வரணும். இந்த வாஸை நீங்களே ஃப்ரேம் பண்ணி முன்னாடி கொண்டு வந்து போட்டு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. அப்புறம் நீங்களே நெகட்டிவ் ஃப்ரேம் பண்ணுங்க. No, Varsha was not at the school yesterday. சரியா? இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு கரெக்டாக அந்த ப்ரொனவுன்சியேஷனும் வரும். அந்த இடத்துல இஸ் போடணுமா, ஆர் போடணுமா, வாஸ் போடணுமா, வேர் போடணுமா, அது உங்களுக்கு அப்பதான் ஞாபகம் வரும். சரியா?
இப்போ நம்ம எதிர்காலத்துல questions and negatives பார்க்கலாம். ஃபியூச்சர் டென்ஸ்ல நம்ம ஃபியூச்சர் டென்ஸ்ல என்ன யூஸ் பண்ணணும்? Will be use பண்ணணும் எல்லாத்துக்குமே, கரெக்டா? இப்போ the train will be at Tambaram at 11 AM. So train தாம்பரத்தில் 11 AM இருக்க போகுது, கரெக்டா? இப்போ 10 மணி ஆகுது, நான் 11 மணியை பத்தி பேசுறேன்னா will be வரும், ஃபியூச்சர் டென்ஸ், கரெக்டா? எதிர்காலம். இப்போ நீங்க ஃபியூச்சர் டென்ஸ்ல கொஸ்டின்ல கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் மாறும், அதை கவனமா பாருங்க. இந்த வில்ல மாத்திரம் தான் நீங்க எடுத்து இங்க போடணும். Will be the train at தாம்பரம்னு கேட்க கூடாது. Will be the ட்ரெயின்னு கேட்டா அது தப்பு. ஓகே, அப்படி கேட்க கூடாது. நீங்க எப்படி கேட்கணும்னா வில்ல மாத்திரம் இங்க கொண்டு வந்துடணும். Will the train பிய அங்கேயே விட்டுறணும். பி எந்த இடத்துல இருந்ததோ அதே இடத்துல விட்டுறணும் பிய. Will the train be at Tambaram at 11 AM? ஓகேங்களா? ஸோ will B ரெண்டுத்தையும் சேர்த்து கொண்டு வந்துடாதீங்க, வில்ல மாத்திரம் கொண்டு வாங்க, பிய அங்கேயே விட்டுருங்க. அப்போ சென்டென்ஸ் எப்படி வரும்? Will the train be at Tambaram at 11 AM? ஓகேங்களா? இல்ல ட்ரெயின் தாம்பரத்துல 11 மணிக்கு வராது, 1 மணிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும்? இல்ல வராதுன்னு சொல்றதுக்கு நோ the train, இந்த வில்லுக்கும் பிக்கும் நடுவுல நாட் போட்டுடணும். இங்க முதல்ல will be இருந்ததா, இந்த வில்லுக்கும் பிக்கும் நடுவுல நாட்டை கொண்டு வந்துடணும். No, the train will not be at Tambaram at 11 AM. ஓகேயா? ஸோ will the question and நெகட்டிவ்ஸ்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரும் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ல, அதை பார்த்து கவனமா பண்ணுங்க. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பண்ணலாம்.
ஓகே, will பிக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் நம்ம. Ram will be a doctor next year. So Ram அடுத்த வருஷம் டாக்டர் ஆக போறான், டாக்டரா இருக்க போறான். ஓகே, நம்ம ஃபியூச்சர் டென்ஸ்க்கு will be use பண்ணணும். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? வெறும் வில்ல மாத்திரம் தான் கொண்டு வரணும் இந்த இடத்துக்கு, ரைட்டா? பிய அங்கேயே விட்டுறணும், பிய ஒண்ணுமே பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. Okay, will Ram be a doctor next year? அடுத்த வருஷம் ராம் டாக்டரா இருப்பானா? இது கேள்வி. இல்ல ராம் அடுத்த வருஷம் இருக்க மாட்டான், இன்னும் 2 வருஷம் ஆகும் படிப்ப முடிக்கிறதுக்கு. சோ அடுத்த வருஷம் இருக்க மாட்டாங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ராம், நோ ராம் will இங்க கொண்டு வந்துடணும், பி அதே இடத்துல இருக்கணும். வில் பில நடுவுல ஒரு நாட்டை கொண்டு வந்து நுழைச்சிடணும், ரைட்டா? No, Ram will not be a doctor next year. ஓகேங்களா? சோ இது நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கறேன்னா இப்போ அந்த எக்ஸசைஸ்க்கு போகலாம். ஓகே, எக்ஸசைஸ்க்கு போகலாம். இப்போ Megha dash at the clinic now. நீங்க இந்த பிளாங்க ஃபில் பண்ணணும். Fill in the blanks. Okay, blanks fill பண்ணுங்க. அப்புறம் ஃப்ரேம் questions and negatives, இதுக்கான கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணணும்.
அதுக்கான நெகட்டிவையும் நீங்க ஃப்ரேம் பண்ணணும். ஃப்ரேம் பண்ணணும்னா சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணும், பேர் ஃப்ரேம் இங்கிலீஷ்ல. ஓகே, மேகா கிளினிக்ல இருக்கா, அதுக்கு நீங்க என்ன போடணும் அதை போடுங்க. அப்புறம் நீங்க கொஸ்டின் எப்படி கேட்கணும், மேகா கிளினிக்ல இருக்காளா கொஸ்டின் கேட்கணும். இல்ல மேகா கிளினிக்ல இல்ல, அதுக்கான சென்டென்ஸையும் நீங்க உருவாக்கணும். அதே மாதிரி அவன் போன வருஷம் ரொம்ப ஒல்லியா இருந்தான். சோ இருந்தான், அதாவது கடந்த காலத்துக்கு நீங்க ஹீக்கு என்ன போடணுங்கிற வார்த்தையை ஃபில் பண்ணணும். அவன் போன வருஷம் கடந்த காலத்துல தின்னா இருந்தானா, ஒல்லியா இருந்தானா, இல்ல அவன் தின்னா இருக்கல. ஓகே, அதே மாதிரி எல்லாத்துக்கும் you dash graduate, பட்டதாரி ஆக போற, பட்டதாரியா இருக்க போற. ஓகே, அதுக்கான வார்த்தை ஃபில் பண்ணணும், கொஸ்டின் கேட்கணும். ஓகே, நெகட்டிவ் ஃப்ரேம் பண்ணணும், இல்லன்னு மறுத்து சொல்ற வார்த்தையும் நீங்க தான் ஃப்ரேம் பண்ணணும். நான் இப்போ என்னோட கார்ல இருக்கேன், அதுக்கு என்ன வேர்டு நீங்க இங்க ஃபில் பண்ணணும், இதுக்கான கொஸ்டினும் கேட்கணும், இதுக்கான நெகட்டிவும் நீங்க தான் சொல்லணும். சரியா? இதுதான் உங்களோட எக்ஸசைஸ். சோ உங்களுக்கு கிளாஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஏதாவது டவுட்ஸ் இருந்தா எனக்கு கமெண்ட்ஸ்ல எழுதி அனுப்புங்க. எக்ஸசைசஸ் ஃபில் பண்ணி எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பா அனுப்புங்க. வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. லைக் I said, இது வந்து 30 day challenge, 30 lesson challenge. சரியா? ஸோ 30 லெசன்ஸ்ல இங்கிலீஷை நீங்க முழுசா கத்துக்கிட்டு, அதுல எனக்கு நல்லா தெரியும் நீங்க எல்லாரும் இங்கிலீஷ் நல்லா பேசணும்னு ஆசைப்படுறீங்க, ஃப்ளூயண்டா பேசணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ அந்த கோலை நீங்க அச்சீவ் பண்ணணும்னா கண்டிப்பா கிளாஸை ரெகுலரா விடாம பார்த்துட்டு வாங்க. Thank you very much.